செயலில் வெளிப்படும்னு சொன்னால் கீழ்ப்படிதலில் வெளிப்படும். சொன்ன வார்த்தைக்கு அவர்கள் கீழ்ப்படிவார். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவாங்க. அப்போ அந்த கீழ்ப்படிதல் ரெண்டு விதத்தில் வெளியாகும். ஒன்று வந்து இங்கே சொல்லியிருக்கு பாருங்க ஏழாம் வசனத்தில், பயபக்தி உள்ளவனாகி. எச்சரிப்பை பெற்ற உடனே என்ன ஆனான் அவன்? பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை செயலில் காட்டுறான், பேழையை உண்டு பண்ணுகிறான். பயபக்தி உள்ளவனாகின்றது வித் ஹோலி ஃபியர்னு வருது சில டிரான்ஸ்லேஷனில், வித் காட்லி ஃபியர்னு கிங் ஜே நியூ கிங் ஜேம்ஸில் வருது. இப்படி வருது. இந்த ஃபியர்னு ஒன்றே ஒரு நெகட்டிவ் கானடேஷன் வந்துடுது. ஏதோ கடவுளை பார்த்தோன்னா நம்மளாம் நடுங்கணும், ஒரு விதமாக நெகட்டிவ், அவர் என்னமோ பெரிய போட்டு நம்மளை கொன்னுடுவார், கையை ஒடிச்சிருவார், காலை ஒடிச்சிருவாருன்ற மாதிரி சிலர்லாம் அப்படி சொல்லி வச்சுருக்காங்க. அதனால தான் அப்படி வருது. அதனால் கர்த்தருடைய வார்த்தைக்கு பயப்படணுமாக்கும், கர்த்தருடைய கட்டளைக்கு கீழ்ப்படியணும், இல்லைன்னா போச்சா ஊன்னு சொல்லி இப்படி பண்ணி வச்சுருக்காங்கன்னா, அதனால் ஜனங்க வந்து கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படுகிறதுனா பயத்தோடு கீழ்ப்படுகிறதுனா அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஐயோ கர்த்தர் கொன்னுடுவார் அப்படிங்கிறது. அப்படி கிடையாது, அந்த விதத்தில் சொல்லலைங்க. நோவா அப்படி கீழ்ப்படியிலையா? நோவா எப்படி கீழ்ப்படிந்தான்? அந்த பயபக்தின்னு தமிழில் வந்திருக்கு நல்ல வார்த்தை. ஆக்சுவலாக இங்கிலீஷில் தான் ரொம்ப போராக வந்திருக்குது, காட்லி ஃபியரு, ஹோலி ஃபியர்லாம். இந்த ஃபியர்னு வந்தோடனே அது நெகட்டிவ் கானடேஷன் ஆகிடுது. தமிழில் எவ்வளோ தேவலாம் பயபக்தின்னு இருக்குது. பயபக்தியுடைய பயபக்தி அப்படி இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணிங்கன்னா என்ன வருது? ரெவரன்ஸ். ரெவரன்ஸ் தான் பயபக்தின்றோம். சரியான வார்த்தை அதுதான். எங்கெல்லாம் ஃபியர்னு இருக்குதோ இந்த மாதிரி சூழ்நிலைகளில் ஃபியர்னு சொல்லப்படும் போதெல்லாம் ரெவரன்ஸ்னு மொழிபெயர்த்தா க்ளீனாக வழங்கும். அவனுக்குள்ளே இருந்தது கர்த்தரை குறித்த ஒரு நெகட்டிவான பயம் கிடையாது, ஒரு பாசிட்டிவான பயம். அது எப்படிப்பட்ட பயம்? பிள்ளைகள் தகப்பனுக்கு பயப்படுறாங்களா இல்லையா? பயப்படுறாங்க. ஆனால் தகப்பன் வந்து சுட்டு கொன்று போடுவானா பயப்படுறாங்க. தகப்பன் வந்து கையை காலை ஒடிச்சிருவானா பயப்படுறாங்க. கிடையாது. தகப்பன் தான் போஷிக்கிறான், தகப்பன் தான் துணி வாங்கி கொடுக்குறான், தகப்பன் தான் பள்ளிக்கூடத்தில் போடுறான், தகப்பன் தான் வாழ்க்கைக்கு திட்டமிடுறான், தகப்பன் தான் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு எல்லாம் பண்ணி பிள்ளைகளுக்கு அட்மிஷனை வாங்கி எல்லாம் பண்ணி ஏகப்பட்ட வேலையை தகப்பன் தான் செய்கிறான். அதனால தகப்பன் மேலே பிள்ளைகளுக்கு ஏற்ப ஒரு ஏகப்பட்ட மரியாதை இருக்குது. நமக்காக போகிறாரு வேலையில், நமக்காக வேலை செய்கிறாரு, நமக்காக எல்லாம் பண்ணுறாரு, நமக்காக எவ்வளோ பயிற்சி எடுக்கிறாரு. அந்த மனுஷனை நம்ம அப்செட் பண்ணக்கூடாது, அந்த மனுஷனுடைய வார்த்தைக்கு விரோதமாக நம்ம நடந்துடக்கூடாதுன்னு ஒரு பயபக்தி இருக்குது இல்லைங்களா? அது என்ன? அன்பினால் உண்டாகிற ஒரு பயபக்தி இல்லையா? ஐயோ அவர் எங்கள் அப்பா, அவர் எனக்காக நிறைய பிளான் போட்டு வச்சுருக்காரு, நான் நல்லா வரணும்னு நினைக்கிறாரு, அதுக்கு விரோதமாக நான் நடந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறான் பாருங்கள். அது வந்து நெகட்டிவ் கிடையாது, அது பாசிட்டிவ் பயபக்தி, அப்பாவை குறித்த ஒரு மரியாதை. அப்படிப்பட்ட ஒரு மரியாதையை தான் இங்கே சொல்லியிருக்குது. நோவா வந்து கீழ்ப்படிந்தான்னு சொன்னால், கீழ்ப்படிந்து பேழையை உண்டு பண்ணினான்னு சொன்னால், பயந்து அலறி போய் வே உண்டு பண்ணலான்னு நம்மளையும் வெள்ளம் வாரிட்டு போயிடுமாக்கும் அப்படின்னு பயந்து அள்ளிட்டு போல. கர்த்தருடைய பார்வையில் அவனுக்கு கிருபை கிடைச்சிருக்குது. கர்த்தர் அவனை ஆசீர்வச்சிருக்கிறார். கர்த்தரை நேசிக்கிறான், கர்த்தரை பின்பற்றுறான். எவனுமே பின்பற்றாத ஒரு சமுதாயத்தில் ஒரு காலத்தில் இவன் கர்த்தரை மன உறுதியோடு பின்பற்றுறான். எல்லா எதிர்ப்புக்கு மத்தியில் பின்பற்றுறான். கர்த்தரை அவ்வளவா நேசிக்கிறபடினால பயபக்தியோடு என்னை உண்டாக்கின ஆண்டவர், இந்த உலகத்தையே தன்னை கையில் வச்சிருக்கிறவர், எல்லா அதிகாரத்தை உடையவர், அவர் சொல்லி இருக்கிறாரு, அதுக்கு எப்படி நான் கீழ்ப்படியாமல் போகலாம்? கண்டிப்பாக கீழ்ப்படின்னு சொல்லி அந்த விதத்தில் கீழ்ப்படிகிறான். அப்போ ரெவரன்ஷியல் ஃபியர் அது. ரெண்டாவது ஒரு ப்ராக்டிக்கல் ஒபீடியன்ஸ். அது ரெவரன்ஷியல் ஒபீடியன்ஸ் மட்டும் இல்லை, ப்ராக்டிக்கல் ஒபீடியன்ஸ். ப்ராக்டிக்கல் ஒபீடியன்ஸ்னா பேழையை உண்டு பண்ணுகிறான். இந்த ப்ளூ பிரிண்ட் படி கர்த்தர் அவனுக்கு அளவெல்லாம் கொடுக்குறாரு, என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணணும்னு சொல்கிறாரு, எப்படி பண்ணணும்னு சொல்கிறாரு. ஒரு பெரிய இன்ஜினியர் கணக்கில் அவனுக்கெல்லாம் சொல்லித்தர்றாரு. சொல்லி தந்து வேதம் சொல்லுது கரெக்டாக அதே மாதிரி பண்ணுறான்னு. அவ்வளோ பெரிய பேழையை கர்த்தர் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷனை வச்சு அப்படியே ப்ளூ பிரிண்ட் மாதிரி ஃபாலோ பண்ணுறான் பாருங்கள். கரெக்டாக ஃபாலோ பண்ணி அதை உண்டாக்கி நூற்றி இருபது வருஷம் அங்கே ஜனங்களை எச்சரித்து பிரசங்கம் பண்ணுறான். வெள்ளம் இன்னும் வரல, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நூற்றி இருபது வருஷம் பிரசங்கம் பண்ணுறான். நூற்றி இருபது வருஷம் அவனை பற்றி எவ்வளோ ஜோக் அடிச்சிருப்பாங்க யோசித்து பாருங்கள். இந்த உலகத்தில் போலீஸ் ஜோக்ஸு, அந்த ஜோக்ஸு, இந்த ஜோக்ஸுன்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒரு சில ஆட்களை பற்றி ஜனங்களை பற்றி ஜோக்காக உண்டு பண்ணுறாங்க. அந்த காலத்தில் நோவா ஜோக்ஸ் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு நூற்றி இருபது வருஷம் ஓடி இருக்கும் அது. இப்படி ஒரு ஆள் இருக்கிறான் பாரியா, வந்து பாரு என்ன கட்டிகிட்டு இருக்கிறான் பாரு, பைத்தியக்காரன், எவனாவது இதை மிதக்குன்னு சொல்லுவானா, என்ன வரப்போகுது கேட்டால் வெள்ளம் வரப்போகுது, எவன் கண்டிருக்கிறான் வெள்ளம் எப்படி வரும், மழை வரப்போகுதுன்றான், மழை எவன் பார்த்தது, எவனும் பார்த்தது இல்லை, எங்கே வரப்போகுது, எப்படி வரப்போகுது, இதெல்லாம் பைத்தியக்காரன் நம்பிக்கிட்டு இருக்கிறான். இதுக்காக இரவும் பகலும் வேலை செஞ்சிட்டு இருக்கிறான். போய் அங்கே நின்று வேடிக்கை பார்த்தா நம்மளுக்கே பிரசங்கம் பண்ணுறான் அவன் அப்படின்னு சொல்லி அவனை ஆயிரத்தெட்டு கிண்டல் அடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நூற்றி இருபது வருஷமாக. எனக்கே ஞாபகம் இருக்குது, நான் சின்ன பையனாக இருந்தப்போ எங்கள் அப்பா என்னை ஒரு இடத்துக்கு கொண்டு போவார். தாம்பரத்துக்கு தாண்டி ஒரு சின்ன கிராமம், அதெல்லாம் இப்போ சிட்டியோட கலந்துருச்சு பாருங்க. இப்போ ஒரு சின்ன ஊர் கிராமம் தான், எல்லாம் குடிசைகள் அப்படி ஓடு வீடாக தான் இருக்கும். அங்கே போய் ஊழியம் செய்வார். அங்கே சில கிறிஸ்தவ குடும்பங்கள் இருந்தாங்க. அதில் ஒரு நல்ல சகோதரன் எங்களுக்கு நண்பரானார். வாழ்நாள் முழுக்க நண்பராக இருந்தார் அவர். அந்த வீட்டுக்குள்ளே போகும்போது ஆச்சரியம், முதல் தடவை நாங்கள் போகும்போது அந்த வீட்டு திண்ணையில் பார்த்தீங்கன்னா ஒரு சவப்பெட்டி இருக்குது. மரத்தில் செய்யப்பட்ட அழகான ஒரு சவப்பெட்டி அந்த திண்ணையிலே இருக்குது. அந்த வீடே சின்ன வீடு, உள்ள இடம் இல்லாமல் வெளியே வச்சுருக்காங்க சவப்பெட்டியை. இது என்னன்னு விசாரிச்சப்போ அவர் சொன்னார், ஒன்றும் இல்லைங்க, ஸ்ட்ரோக் வந்துருச்சு எனக்கு. அவர் தடி வச்சு நடந்துட்டு இருந்தார். அப்போ ஸ்ட்ரோக் வந்துருச்சு எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, நான் செத்துருவேன்னு நினச்சேன். அந்த பசங்க என்னை ஒழுங்காக பொட்டி கிட்டிலாம் செஞ்சு புதைப்பான்லான்னு தெரியல, அதனால் நானே போய் ஒரு பொட்டியை செஞ்சுட்டேன். ஒருத்தனை கொண்டாந்து இங்கே வீட்லேயே வச்சு நல்ல மரம் வாங்கி கொடுத்து நல்லா செய்யான்னு சொல்லி, அந்த ஆள் பாருங்கள் எவ்வளோ யோசனைன்னு.
பொட்டியை செஞ்சிட்டேன் நான் அப்படின்னாரு. அந்த பொட்டி தாங்க வீட்டில் வச்சா வீட்டையே அடைச்சிக்குது அது. அதனால வெளியே திண்ணையில் வச்சுருக்கிறோம், ரோட்டில் போகிறவன் வரோம் பார்க்குறவங்க வச்சுருக்காங்க. இது போகிறப்பெல்லாம் எனக்கு சிரிப்பாக வரும். இதில் என்ன வேடிக்கை என்ன சிரிப்புனா, செஞ்ச பிறகு பத்து பன்னெண்டு வருஷம் உயிரோடு இருந்தார் அவர். தடியை உணின்னு நடந்துட்டார், ஆள் சாகவே மாட்டேன்றாரு. பொட்டி ரெடி, ஆள் ரெடி இல்லை. பத்து பன்னெண்டு வருஷம் நாங்கள் சிரியோ சிரின்னு சிரித்தோம். அங்கே போகும்போதெல்லாம் எங்கள் அப்பா ஒரு ஜோக் அடிப்பார், நானும் சிரிப்பேன், எங்களுக்குள்ளே பேசிக்குவோம். பாரு இந்த மனுஷன் பொட்டியை செஞ்சு வீட்டு வாசல்லே வச்சிட்டு இருக்கிறாரு. அங்கே போய் ஜப்ப கூட்டம்லாம் நடத்து இந்த பொட்டி அங்கே இருக்கும், சாவு மீட்டிங் நடக்கிற மாதிரி இருக்கும். பன்னெண்டு வருஷம் ஜோக்குக்கே அப்படி சிரிக்கிறீங்க. நூற்றி இருபது வருஷம் யோ நூற்றி இருபது இருபது வருஷம் இந்த பேழையை செஞ்சுக்கிட்டு கட்டிக்கிட்டு இவ்வளோ பெரிய ஒரு ஸ்ட்ரக்சர். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இங்கேருந்து கேட்டு வரைக்கும் நீளம், இவ்வளோ அகலம், பெருசாக ஜைஜான்டிக்காக நிற்கிது. அதனுடைய ஸ்கெலிட்டன் வேலை நடந்துகிட்டு இருக்குது. இதை பார்த்து எத்தனை பேர் சிரிச்சிருப்பானுங்க. எதுக்கியா இது முட்டாள்தனமாக பண்ணிகிட்டு இருக்கிற, இதில் போய் நேரத்தை செலவழிச்சிட்டு இருக்கிற, வேலையை பாரு, என்ஜாய் பண்ணுவியா, இதை போய் என்னமோ நம்புகிற கர்த்தர் வந்து தண்டிக்க போகிறாராக்கும் அப்படின்னு கிண்டல் பண்ணியிருப்பாங்க. அதன் மத்தியில் அவன் அந்த அளவுக்கு கர்த்தரை விசுவாசிக்கிறான். என்ன சொல்ல வர்றேன், விசுவாசம் முதல்ல முழு நிச்சயமாக உள்ளத்தில் வருது. கர்த்தருடைய வார்த்தை வருது. அந்த வார்த்தை வந்து முழு நிச்சயமாக ஒரு மனுஷன் நம்புகிறான். யாரும் எவரும் நம்பாத சூழ்நிலையில் ஒரு மனுஷன் அதை நம்புகிறான். அந்த விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பான்றது அந்த ஒரு ஆளுக்கு தான் நடக்கும். ஹலோ, பிரசங்கம் கேட்குற எல்லாருக்கும் நடக்காதுங்க. இருக்கீங்களா? பிரசங்கம் கேட்குற எல்லாருக்கும் இல்லை, யார் விசுவாசிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் முழு நிச்சயம் உண்டாகும் போது தான் விசுவாசம் அங்கே வேலை செய்து பாருங்க. கேட்கறது அவசியம், கேட்டால் தானே வர்றதுக்கு. கர்த்தருடைய வார்த்தையை கேட்டால் தானே விசுவாசம் வரும். அந்த முழு நிச்சயம் வரணும்னா அந்த வசனத்தை மேலே கண்ணை வைக்கணும், அதை தியானிக்கணும், செதற விடக்கூடாது, கண்ணுக்கு முன்னால் வைக்கணும், இருதயத்தில் வைத்து காக்க வேணும், வாயில் வச்சு அதையே பேசணும். அப்போ தான் அந்த முழு நிச்சயம் வரும் பாருங்க. நிச்சயம் வரும். நிச்சயம் வந்தோடனே செயல்பாடே மாறும். செயல் காண்பிக்கும் உள்ள விசுவாசம் இருக்குதுன்னு. உள்ள என்ன நம்புறான்றதை அவனுடைய செயல் காண்பிக்கும், அவனுடைய கீழ்ப்படிதல் காண்பிக்கும். அதுதான் ரெண்டாவது. சரி.